வணக்கம், welcome to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம பருப்பு கிச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பருப்பு கிச்சடியை நீங்கள் வந்து லஞ்சுக்கும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, செய்யறதும் ரொம்ப சுலபம். வாங்க இப்போ பருப்பு கிச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
Dal kichdi செய்யறதுக்கு இப்போ நான் 3/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அதே 3/4 கப் அளவுக்கு பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடலாம். இப்போ ரெண்டையும் நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற வச்சிடலாங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி வச்சுங்க. இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சள் தூள், உப்பு. இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றிடலாங்க. நான் வந்து 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம அரிசியும் பருப்பும் சேர்த்து 1.5 எடுத்திருந்தோம், அதனால் 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கலந்துட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி விசிலும் வச்சிடலாம். விசிலும் வச்சாச்சு. இது ஒரு 3 விசில் வரட்டும். இப்போ ப்ரெஷர் அடங்கிடுச்சுங்க. நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ அதை நல்லா கரண்டி வச்சு கொஞ்சம் குழைவாக ஆக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ இதில் நெய் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக நறுக்கின பூண்டு, பொடியாக நறுக்கின வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் செவுக்கணும். 1/4 டீஸ்பூன் பெருங்காயம்.
இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி, இது நல்லா குழையாக வதங்கட்டுங்க. இப்போ நல்லா குழையாக வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது மிளகாவும் தனியாகவும் சேர்த்து அரைச்ச தூள். நீங்கள் மிளகாத்தூள் தனியாக தனியாத்தூள் தனியாக கூட போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. இப்போ நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்த அரிசி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். இப்போ அது நல்லா கலர் இல்லாங்க. நல்லா கலந்துடலாங்க. அவ்வளோதான், நல்லா கலரியாச்சு. சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே 1 டேபிள் ஸ்பூன் நெய். நம்ம மொத்தமே 2 டேபிள் ஸ்பூன் தான் முதல்ல போட்டோம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நெய். இதில் அப்படியே கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான dal kichadi ரெடி. Dal kichdi சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
Dal kichdi சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.